அனைவருக்கும் வணக்கம். திப்பு சுல்தான் வாழ்க்கை சரித்திரம், அதை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்திய சுதந்திர போராட்டத்தின் வீர சகாப்தமாக கருதப்படும் மைசூர் புலி திப்பு சுல்தான் ஆங்கிலேயர்களின் நெஞ்சை பிளக்கும் கூரிய வாளாக வாழ்ந்து மறைந்தவர். வர்த்தகம் செய்ய அல்ல, இந்தியாவை வளைத்து போடவே ஆங்கிலேயர்கள் வந்து உள்ளார்கள் என்பதை தொலைநோக்கு பார்வையுடன் அடையாளம் கண்டு எதிர்த்த முதல் இந்தியராவார். மைசூர் பேரரசை ஆட்சி செய்த மன்னர்களில் குறிப்பிடத்தக்க ஒருவராக கருதப்படுபவர் திப்பு சுல்தான். தொடக்க காலத்தில் ஆங்கிலேயருக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கி கிழக்கிந்திய கம்பெனியின் அதிகாரத்தை உடைத்தெறியும் அளவுக்கு பெரும் சவாலாக இருந்து தன்னுடைய கடைசி மூச்சு நிற்கும் வரை ஆங்கிலேயர்களை எதிர்த்து உறுதியுடன் போராடிய மா வீரன். இளம் வயதிலேயே திறமை பெற்ற போர் வீரனாக வளர்ந்த அவர் சிறந்த ஆட்சியாளராகவும் நிர்வாகியாகவும் மற்றும் சமூக சீர்திருத்தவாதியாகவும் விளங்கினார். உயிர் பிரியும் நேரம் கூட தங்களுக்கு அடங்கி நடக்க வேண்டும் என்று ஆங்கிலேயர் கூறியபோது முடியாது என மறுத்து கர்ஜனையோட ஆடுகளைப் போல இருநூறு ஆண்டுகள் பிழைப்பதை விட புலியைப் போல இரண்டு நாட்கள் வாழ்ந்து மடியலாம் என முழங்கியபடியே மரணத்தை தழுவியவர். இந்தியாவின் முதல் பிரதமரான பண்டித் ஜவஹர்லால் நேரு அவர்கள் தமது டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலில் ஆங்கிலேயர்களுக்கு சிம்ம சொப்பனமாகவும் பெரும் சவாலாகவும் இருந்தவர்கள் ஹைதர் அலியும் திப்பு சுல்தானும். அவர்கள் பிரிட்டிஷனருக்கு கடுமையான தோல்வியின் மூலம் வேதனைமிக்க அனுபவத்தை ஏற்படுத்தினார்கள். கிழக்கிந்திய கம்பெனியின் அதிகாரத்தை உடைத்தெறியும் அளவுக்கு அவர்கள் நெருங்கினார்கள் என குறிப்பிடுகிறார். மைசூரின் புலி என அழைக்கப்படும் திப்பு சுல்தான் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாம் ஆண்டு நவம்பர் இருபதாம் தேதி இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தில் உள்ள தேவனகல்லி என்ற இடத்தில் ஹைதர் அலிக்கும் பக்கர் உன்னிஷாவுக்கும் மகனாக பிறந்தார். இவருடைய தந்தை சாதாரண குதிரை வீரனாக இருந்து பிறகு ஒரு அரசையாளும் மன்னனாக உயர்ந்தவர். இத்தகைய வீரமிக்க மாவீரனின் வாழ்க்கை வரலாறு மற்றும் ஆட்சி முறைகளை விரிவாக காண்போம் அடுத்தடுத்த பதிவுகளில். நன்றி, வணக்கம்.